நீங்கள் வெயிட் லாஸ் டயட்டில் இருக்கீங்க, ஆனால் காஃபி டீ இன்டேக் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா காஃபி டீயை ஸ்டாப் பண்ணிருங்க. அதுக்கு பதிலாக இந்த ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. நான் எப்போ அம்மா வீட்டுக்கு போனாலும் கண்டிப்பாக முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வந்துருவேங்க. அதுவும் இந்த ட்ரிங்க்குக்காக தான். கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி காய வச்சிடணும். எந்த அளவுக்கு காயணும் அப்படின்னா கையிலேயே இந்த அளவுக்கு பவுடர் ஆகிற அளவுக்கு காஞ்சிடணும். அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதை அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச கருவேப்பிலையை போட்டு அதுவும் அரைச்சி அது உள்ள சேர்த்துக்கோங்க. இது கூட பட்டை, குருமிளகு, சுக்கு, மஞ்சள் தூளும் சேர்த்து அரைச்சி உள்ள சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான முருங்கைக்கீரை பவுடர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெது வெதுப்பான தண்ணியில இதை ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக உப்போ இல்லைனா ஹனியோ நீங்க வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. டீ காஃபியை ஸ்கிப் பண்ணிட்டு இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸுமே சூப்பராக நடக்கும். அது இல்லாமல் பிளட்டுமே நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி உங்களால செஞ்சு வைக்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க Fit and Food Tamil reach பண்ணலாம். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த முருங்கைக்கீரை பவுடரும் அவங்களோட அந்த பவுடரும் சேம் ஒரே மாதிரியே தான் இருந்ததுங்க. எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. நம்ம ஹோம்மேடா எப்படி பண்றோமோ அதே மாதிரியே தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன பொருள் யூஸ் பண்ணாலும் அதோட குவாலிட்டி குவான்டிட்டி ரொம்பவே முக்கியங்க. அது பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.